ஏல பெரிய ஓனாண்டி, உனக்கு பைக் வாங்குறதுக்காக எங்க விமலா மைனி உங்க நகையை கொடுத்துருக்காவ.
விமலாக்கா மனசு யாருக்கு வரும்? விமலாக்கா ரொம்ப நல்லவங்க, அவங்களுக்கு நம்ம ஏதாட்டும் செய்யணும்.
இது அடகு வச்சு ஒரு 1 லட்சம் ரூபாய்க்கு உனக்கு ஒரு பைக் எடுத்துருவோம். ஃபுட்டு டெலிவரிக்கு போ, சரியா?
சுண்டல்மா, நான் ஒன்று சொன்னா கோவப்படக்கூடாது.
என்னனாலும் சொல்லு, வேலைக்கு போக மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாத பெரிய ஓனாண்டி.
இல்லை சுண்டல்மா, இதை 1 லட்ச ரூபாய்க்கு வச்சு பைக் வாங்குறத விட ஒரு 3 லட்ச ரூபா ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் ஒரு ஆட்டோ வாங்கிடுவேன். ஆட்டோன்னு வச்சுக்கோயேன், ஸ்கூல் ட்ரிப் எடுக்கலாம், சவாரி எடுக்கலாம், நல்லா காசு வரும். அது எது ஃபுட் டெலிவரினா அது வந்து நினச்சா தானே கிடைக்கும். சில நேரம் வரவே செய்யாது. ஆர்டர் வராட்டி என்ன செய்ய முடியும்? ஆட்டோ நமக்கு ஒரு சொத்து மாதிரி ஆகிப்போச்சு. பைக்கு கூட பிறகு எல்லாரும் போக முடியாது. ஆட்டோலாம் ஒரு 6 பேராட்டு போகலாம்.
நீ சொல்றது கரெக்ட் தான். ஆனா இந்த நகை ஒரு 2 பவுனு ஒரு 1 லட்சம் தான் நமக்கு கொடுப்பான் அடகு கடையில.
வித்தா அப்படியே 2 லட்சம் போவோம்.
மண்டையை உடைச்சிருவேன். இது எங்க விமலா மணி நகை, அது எப்படி விற்க முடியும்?
உங்க அண்ணன்ட்டையும் மைனிட்டையும் கேளுமா, வித்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ரூபா சேர்த்து இதே மாதிரி ஒன்று வாங்கி கொடுத்துருவோம். இல்லைன்னா காசை கையில கொடுத்துருவோம். அவங்களுக்கு நகை வாங்கணும்னு என்ன அவசியமா? அவங்களுக்கு இருக்கிறது ஒரு பையன் தானே.
நல்ல கதையா இருக்க. பையன் வச்சிருக்கிறவங்களும் அப்ப நகை போடக்கூடாதா?
இல்லை சுண்டல்மா, நீ கொஞ்சம் பேசி பாரேன்.
சரி, மீதி 1 லட்சத்துக்கு எங்கிட்ட போய் பிச்சை எடுக்க?
உன்கிட்ட ஒரு கம்மலும் வளையலும் இருக்கலாம், அதையும் வித்துருவோம்.
ஆக மொத்தத்துல என்னைய ஓட்டாண்டியா நிக்க விட போற.
என்ன சுண்டல்மா, பிசினஸ்ல இதெல்லாம் சகஜம் தானே.
என்னெல்லாமோ சொல்லி என் மண்டையை கழுவுற. சரி, நான் எங்க மைனிட்டையும் அண்ணன்ட்டையும் பேசி பார்க்கேன்.
கேட்டு நல்ல முடிவா வா சுண்டல்மா.
ஆ சரி சரி, சின்ன உன்னட்டே இப்ப தூக்க போறேன். நகை இங்கே இருக்கட்டும், பாத்துக்க.
சரி சுண்டல்மா. ஃபுட் டெலிவரி பாய் வேலைக்கெல்லாம் எவன் போவான்? வெயில கிடந்து சாவணும். ஆட்டோனா நல்ல ஜம்முன்னு இருக்கலாம். நான் வேற பக்கம் பாட்ஷா படத்துல வர ரஜினி மாதிரியே இருப்பேன். எல்லாரும் ஜூம் பண்ணி பாருங்க. நான் ஆட்டோக்கார ஆட்டோக்காரன், நாலு தெரிஞ்ச ரூட்டுக்காரன். சரி, எப்படியாவது ஒரு ஆட்டோவை வாங்கிடணும்ப்பா. விமலா, உன்ட்ட ஒன்று கேட்கணும் டி.
என்னதுங்க கேளுங்க.
நீ அந்த நெட்டவள்ளி பங்கச்சக்க கூட எல்லாம் சுத்த மாட்டுக்க, உனக்கு பிடிக்காதோ அப்படிலாம் சுத்துறதுக்கு?
எனக்கும் சுத்த ஆசைதான். வீட்டுல வேலை சரியா இருக்கு, ஓனாண்டிய பார்க்கணும். நீங்க வேற அப்பப்ப வீட்டுக்கு வரிய சாப்பிடுறதுக்கு எங்க நேரம் இருக்குப்பா?
<laughs> சரி சரி, அப்பப்ப நேரம் கிடைக்கும் போது அவங்க கூட போயிட்டு வா, உனக்கு நல்ல பிடிக்கும்ல.
எப்பயாவது போவே.
சுந்தரிமா வா வா.
ஓனாண்டி தங்கம் வீட்டுக்கு போகுமா? வரல, இங்கதான் இருப்பேன்.
<laughs> மாமா கூட இருக்கதான் உனக்கு நல்ல பிடிச்சிருக்கு.
என்ன உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். விமலா மைனி உங்ககிட்டயும் தான். சொல்லுங்க சுந்தரி மைனி. என்ன எனக்கு 1 லட்சம் வேண்டானே. என்ன அந்த நெக்லஸ் கொஞ்சம் வித்துக்கிட்டுமானே, 2 லட்சம் தேவைப்படுதுன்னு. ஒரு ஆட்டோ எடுத்து கொடுத்தா ஆட்டோ ஓட்டிட்டு அலைவோம்னானே என் புருஷன். என்ன ஃபுட்டு டெலிவரி பண்றதுல நிறைய பயலுவு பண்ண ஆரம்பிச்சிட்டானுவோ. ஆட்டோன்னு ஒரு ஸ்கூல் ட்ரிப் எடுத்துக்கலாம்லான்னு.
ஆமாமா, நல்ல ஐடியாவா இருக்க. விமலா, அந்த கம்மலையும் நெக்லஸையும் வித்துக்கலாமாமா?
ஏன்டி இதெல்லாம் கேட்கணுமா? வித்து வித்துருன்னு சொல்லிட வேண்டியதானே.
மைனிக்கும் சம்மந்தம் எனக்கும் சம்மந்தமா அவ வித்துக்கோ. அப்ப மீறி பணத்துக்கு என்னம்மா செய்வ?
என்கிட்ட ஒரு கம்மலும் வளையலும் இருக்குன்னா நான் அதை வித்துக்கிடுவேன்.
அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா. அப்ப ஆட்டோ வாங்கிருமா.
ரொம்ப நன்றி, அந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன்.
அட லூசு கழுத, தங்கச்சிக்கு அண்ணன் செய்யாம யார் செய்வாவ?
சரி, நான் இப்ப போயிட்டா இருந்தேன். நாளைக்கு நான் போய் முத வேலையா ஆட்டோ எடுக்கணும்.
ஆ சரிம்மா சரிம்மா.
ஆட்டோ எடுக்கிறதுக்கு நீ வானே.
அண்ணனுக்கு வயக்காட்டுல நிறைய வேலை இருக்கு, நீ நெட்டவள்ளி பங்கஜக்காவெல்லாம் கூட்டுப்ப.
ஆ சரிண்ணே, போனண்டி வேலை வீட்டுக்கு போவோம். அத்தை மாமா நான் போயிட்டாரே. சரி செல்லம், நாளைக்கு பாப்போம். ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னம்மா சந்தேகம்?
நீங்க பட்டைய போட்டு கழுத்துல ஒரு கொட்டைய போட்டு லுங்கிய போட்டு இருக்கீங்க. உங்க தங்கச்சி ட்ரவுசரோடி அலையுது, இது என்ன இது? உங்க வீட்டுல ரெண்டு பேரும் வேற வேற மாதிரியா வளர்ந்தீங்க?
<laughs> எனக்கு படிப்புக்கும் எனக்கும் சுத்தமா ஆகாது, எனக்கு படிப்பே வரல. தங்கச்சிமா நல்லா படிச்சா, நிறைய படிச்சா, அதனால படிப்பு கூட கூட நாகரிகம் கூட கூட ட்ரௌசருக்கு மாறிட்டா.
அப்படியா? சரி சரி.
விமலா, உனக்கு ஒன்றும் இல்லல்லாமா நகையை விற்கிறது? ஆ, அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வாங்கிக்கிடுவோம்.
ஐயா பரவாயில்லைங்க, பாவம் சுந்தரி மைனி, அவங்களுக்காக சேரது ஒன்றும் தப்பில்ல.
சரிம்மா சரிம்மா.
இளிச்ச மைனி, 6 மணி ஆயிட்டு இன்னும் அப்பாவை காணுமே, எங்க போய் தொலைஞ்சாரு?
வீட்டுக்குள்ளே ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி வாக்கிங் போயிருக்காருமா.
இளிச்ச மைனி, அவரே ஒரு மெண்டல் பையன், அவரையும் ஒத்தையில விட்டீங்க.
அப்பா பார்த்து அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா.
இல்லைண்ணே, உண்மையை தானே சொன்னேன். சாக்லேட்டுக்காக யார்கிட்டையும் அம்பு கிம்பு இழுத்துட்டு வந்துடக்கூடாது பார்த்துட்டீங்களா?
வெளியே நாலு பேரோடி பழக விட்டாதான் அவருக்கு எப்படி எப்படி பேசணும் வைக்கணும்னு தெரியும்.
அந்த ஆள் ஒரு அரக்கு இருக்க மெண்டல் பையன், வெளியே விடாதுங்க நம்ம தனியா.
நல்லா அழகா பேசுதியே தாயி.
ஆஹா.
என்னாச்சு, ஏன்பா அழுத?
ஒருத்தன் என்னைய அடி அடின்னு அடிச்சிட்டான்.
எங்க போய் அடி வாங்கிட்டு வந்த? அவன்கிட்ட போய் நீ என்ன செஞ்ச?
மறந்துட்டு, எனக்கு மறந்துட்டு.
இளிச்ச மைனி, நான் தான் சொன்னோம்ல இந்த மெண்டல் பையில வெளியே விடாதுங்கன்னு, அடி வாங்கி சாவ போறாரு.
ஏட்டி என்ன ஒரு தகப்பன்னு மரியாதை இல்லாம ஓவரா பேசிட்டு இருக்க?
இந்த ஆளால தான் மைனிய வாழ்க்கையே போயிட்டு. பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னா மெண்டல் ஆஸ்பத்திரியா கொண்டு சேர்ப்பாங்க, வீட்டில் வச்சு பார்க்க வேண்டியதானே. நான் அங்கே பாருங்க ஒரு காட்டு மிராண்டி கூட ஓடி போய் அவனுக்கு ஒரு குழந்தை இருக்குங்க. எனக்கு நினைச்சாலே எரிச்சலா வருதுப்பா.
சரி சரி, நிம்மல் டென்ஷன் ஆக வேண்டாம், அது நிம்மல் குழந்தை பாவம்.
எனக்கு ஞாபகம் வர மாட்டேக்கே, அது என் குழந்தைன்னு எல்லாரும் சொல்லிங்க, எனக்கு ஞாபகம் வர மாட்டேக்கே, என்னால் ஏற்றுக்க முடியலையே, நான் என்ன பண்ணேன்?
சரிட்டி மண்டையை போட்டு குழப்பாத. நல்லா வேலைக்கு போவாய், சாப்பிடு, சந்தோஷமா இரு. மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். உங்க அப்பாவை பத்தி கவலைப்படாத. அவர் மாமா பாவம், அவரை நான் பாத்துக்கிறேன்.
சரி மைனி, நான் கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுக்க மண்டை வலிக்கு.
ஆ சரிடி.
ராணி சாக்லேட் வாங்கித்தா.
வெளியே போய் மண்ணள்ளி தின்னு போ.
ஏய் அப்பா என்ன கோவக்காரியா இருக்கா? இங்க இருங்க மாமா, சாக்லேட் ரொம்ப தின்னா பல்லையில பூச்சி வந்து கடிக்கும். ஆமா ஏற்கனவே வயசான கட்டை, பல்லு பூரா அங்க பெய் இருக்கும், சீக்கிரம் மண்டையை போட்டுறாதீரு.
சாக்லேட் நீ தரலன்னா நான் உனக்கு கல்லை வச்சு அடிப்பேன்.
யாத்தே, சரி சரி, வாங்கி தரேன் வாங்கி தரேன். ஏங்க இவருக்கு இந்த பெரிய 20 ரூபா 50 ரூபா சாக்லேட் வாங்கி கொடுக்க கூடாது. ஒரே வாயில போட்டு மறுபடியும் மறுபடியும் காக்காரு. நீங்க என்ன பண்ணுங்க, 1 ரூபா சாக்லேட்டா ஒரு 50க்கான வாங்கிட்டு வாங்க, நான் அப்பப்ப கொடுக்கேன்.
50 சாக்லேட் கொடுத்தா அவர் கடவுள் மேலே போயிருவாரோ.
இல்லை இல்லை, அவ்வளோலாம் கொடுக்க மாட்டேன், கொஞ்சம் தான் கொடுப்பேன்.
ஏக்கா ஏதோ கோமாப்பட்டியாங்க்கா, எல்லாரும் இப்போ அதை பற்றி தான் பேசுதாங்க. அந்த ஊரில் போய் ஒரு குளியலை போட்டு வருமாக்கா?
கோமா பட்டியா? அது என்னது?
கோமாப்பட்டியும் கிடையாது, பைத்தியம் பட்டியும் கிடையாது, கூமாப்பட்டியாங்க்கா. சூப்பராக இருக்குக்கா. நம்ம ஊர்ல இருந்து இங்கே ஒரு 2-3 மணி நேரத்தில் போயிட்டு வந்துடலாங்க. வாங்கலங்கா, அப்படியே போயிட்டு வந்துடுவோம்.
நம்மகிட்ட என்ன வண்டி ஆட்டி இருக்கு போய் குளிச்சுட்டு வர்றதுக்கு? அப்படியே வீட்டெல்லாம் போட்டு ஓட முடியுமா? நம்ம வாலிய பிள்ளைல. நம்ம என்ன வாலிப பயல உடனே வண்டி எடுத்துட்டு ஓட, குடும்பம் குட்டின்னு இப்படி ஆயிட்டோம்.
நம்ம நினச்ச எல்லாத்தையும் மாற்றலாங்க்கா. ஒரு ஸ்கூட்டி இருக்குக்கா, 4 பேர் ஏறி போய் நல்லா ஆடிட்டு வருவோம்.
போலீஸ் பார்த்தோன்னா பையனை போட்டு தள்ளிடுவான்.
என்கிட்ட ஒரு வண்டி இருக்குது, இளிச்சக்காட்ட ஒரு வண்டி இருக்குது. 2 வண்டி எடுத்துகிட்டு போயிருவோம்க்கா, சூப்பராக இருக்கும்க்கா.
என்ன இழிச்சக்க வித கூம்பா பட்டி காம்பா பட்டிங்க போகுமா? ஏட்டி போவ 3 மணி நேரம், வர 3 மணி நேரம், அரை மணி நேரம், அங்க குளியல் 1 மணி நேரம், 7 மணி நேரம் ஆயிரும்.
இப்போ காலையில் 9 மணி தான் ஆகுது, சாயந்தரத்துக்குள்ளே வந்துடலாம்.
சரி வாங்க, அப்படியே போயிட்டு வருவோம். என்னட்டி எல்லாரும் என்ன செய்தியோ?
வாட்டி சுந்தரி, நாங்களாம் கூமாப்பட்டியில் போய் குளிக்கிறதுக்கு பிளான் போட்டுட்ருக்கோம். நீ எங்கள் கூட வா.
ஆமா, அந்த ஊர் சூப்பரா இருக்குடி, போகுமா?
2 வண்டி ரெடி பண்ணிட்டோம். வா, நீ ஒரு வண்டியில் ஏறு, 3 பேர் 2 பேராக சேர்ந்து ஓடிடுவோம்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், நாளைக்கு என் புருஷனுக்கு ஆட்டோ எடுக்கணும், எல்லாரும் வந்துருங்க.
ஹை, புது ஆட்டோ வாட்டி.
ஆமா, ஆபீஸ் வேலையே விட்டுட்டான், ஆட்டோ எடுத்து ஓட்ட போறானா? ஆட்டோ எடுக்கிறது நல்லதுதான். ஸ்கூல் ட்ரிப் அது இதுன்னு எடுத்துக்கலாம். ஆமாக்கா, ஆட்டோ தான் எடுக்க போறோம். சரி எல்லாரும் எந்திரிக்க, கூமாப்பட்டிக்கு கிளம்புவோம். எட்டி கிளம்புவோமா?
ஆ கிளம்புங்க கிளம்புங்க, முன்னாடி போங்க, நாங்கள் பின்னாடி வரோம்.
எட்டி பொம்பளை வண்டி இல்லாம ஏன்டி ஆம்பளை வண்டி கொண்டு வந்திருக்க?
ஏங்க இது பாபு மனச வண்டிக்கு நல்லா கண்டிஷனாக இருக்கும். என் வண்டி அங்கங்கே நின்று வாயை பிளந்துரும் பார்த்துக்கிடுங்க. இதுலேயே நம்ம போவோம், சூப்பராக இருக்கும்.
பங்கஜக்கா நல்லா உட்காந்துக்கிடுங்கண்ணே. பாதி பின் பக்கம் தாண்டி உட்காந்துருக்கு, மீதி வெளியே தான் தொங்கிட்டு கிடக்கு. எங்க சின்ன பின்பக்கமா வைக்கணும், பேச வச்சா இப்படிதான் கஷ்டம். ஆமா, நான் வேணுக்குனே வச்சிருக்கோம்ல பாட்டி.
போட்டும் போட்டும், முன்னாடி இருக்கிற வண்டி போட்டும். தெருவில் எல்லாவளும் பாப்பாளுவே, எங்கே போறாவ எங்கே போறாவன்னு கேட்பாளுவோ.
2.5 மணி நேரம் எப்படி உட்கார போறேனே தெரியல, குறுக்கலாம் செத்துருமே. பரவாயில்ல இருங்கக்கா, என்னக்கா நீங்க கிளவி மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. நீ ஆண்டி சொல்ல மாட்டே, முட்டை விடுறத கோழிக்கு தான் பிட்டி வலிக்கும்.
நீங்கள் ஏங்க முட்டை விடுதீங்க, பேசாமல் இருங்கக்கா.
இளிச்சக்கா வண்டி பறக்குத. எட்டி சுந்தரி, காலை காலை நீட்டாதட்டி, தரையில கீழே கால் பட்டு கால் நொடிஞ்சிராம.
ஏடி, அது பழகிருச்சு, அது என்னுடைய மேனரிசம்.
எட்டி உன் மாமன் ஒத்தையில கிடப்பாம்ல.
விமலா மைனி பாத்துக்கிடுவாவ.
கூமா பெட்டிக்கு போகிறோம், குளியலை போடுதோம், ஒரு ரீல்ஸை போடுதோம், நம்மளும் ட்ரெண்ட் ஆகுதோம்.
அப்புறம் என்ன பார்த்து நிறைய பேர் ஹீரோயினா நடிக்க வாங்கன்னு வந்து காப்பாங்க.
ஏ அப்பா, இன்னும் இந்த கதையை நீ உடலியாக்கும்.
ஏதாட்டும் ஒரு படத்துலயாவது ஹீரோயினா நடிக்கணுங்கிறது என்னுடைய வாழ்நாள் ஆசைக்கா.
கவலைப்படாதீங்க கீதாக்கா, கண்டிப்பாக இந்த மகளிர் மட்டும் படத்தில் வர மாதிரி ஒரு நம்ம மூணு பேரும் சேர்ந்தாட்டு ஒரு படத்தில் நடிச்சிருவோம்.
நோ நோ, நான் மட்டும் தனியாக ஹீரோ கூட டான்ஸ் ஆடி ஹீரோயினா.
ஆ ஆ ஓவராக தான் நினப்பு.
இந்த பஞ்சாயத்து தலைவர் குத்தாலம் கூட்டு போறேன்னு ஒரு 500 ரூபா வாங்கினாரட்டி, என்னட்டி ஆச்சு அது?
தெரியலக்கா, கூட்டு போவார், காத்திருப்போம்.
அவர் எங்க கூட்டு போப்பாரு? நம்ம இந்த மாதிரி போனாதான் உண்டு.
சரி, தலைவர் நல்ல மனசே, கூட்டு போவார்.
இளிச்சக்கோ, என்ன இருந்தாலும் அவர் உங்க சம்மந்தி ஐயால, விட்டு கொடுத்து பேசலாமா?
யாரா இருந்தா என்ன, எவ்வளவு நாளா தான் இழுத்துக்கிட்டு இருப்பாரு.
பகஜக்கா, உட்கார முடியுதான்னு பாருங்க, இல்லைன்னா முன்னாடி வாங்க.
முன்னாடி எப்படி உட்கார முடியும்?
இந்த கார்த்தி ஒரு படத்துல அந்த ஹீரோயினா முன்னாடி இப்படி திருப்பி போட்டு தவக்கா மாதிரி படுக்க வச்சிருப்பார்லாக்கா. அப்படி நீங்க என் மூஞ்சிக்கு நேரம் அந்த பக்கம் உட்காந்து மலர்ந்துக்கிடுங்க மல்லாக்க.
போட்டி மெண்டல்.
மதுரை வீர அழகுல மாட்டு பனி நேரத்துல பாவி நெஞ்சு சக்கி போடு அந்த படத்துல.
ஆ, அதே பாட்டு தான்.
எடி, இன்னும் எம்பிட்டு நேரம் ஆகும்?
இந்த வந்தாச்சு வந்தாச்சு, கிட்ட வந்தாச்சுக்கா.
எடி, ரொம்ப வேகமா ஓட்டாதட்டி, கொஞ்சம் மெதுவாவே ஓட்டு.
நெட்ட வழி கையெல்லாம் வண்டி கொடுத்தா பறக்கும் பார்த்துக்கிடுங்க. வண்டியாக இருந்தாலும் சரி, பஸ்ஸாக இருந்தாலும் சரி.
ஓவரா பெருமை பீத்தா தானே, விழுந்தா தெரியும்.
நான்லாம் 100க்கு குறைஞ்சி எந்த வண்டியும் ஓட்ட மாட்டேங்க்கா. அதனால் கேவலமாக நினைப்பேன் மெதுவாக போகிறத.
சரிம்மா, நீ ரொம்ப நீட்டாம வண்டியை ரோட்டை பார்த்து ஓட்டு, பயமா இருக்கு.
நல்லா ஓட்டு தான் வைக்கணும். பின்னாடி உட்காந்துட்டு ஏதாவது என்னை பற்றி பெருமை புகழ்ந்துட்டு வரலாம்னாக்கா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்ல.
என்ன பேச்சு பேசுதா பத்தியா? இவ வாய் ஒரு நேரமாவது மூடுதா?
அதுதான் நெட்டவள்ளி.
கீதாலும் அவளுக்கு சலச்சேவை கிடையாது, அவளும் லொட லொடதான்.
<laughs> ஆமா ஆமா. இளிச்சக்கா, ராணி எப்படி நடந்துக்கிறா?
அவ என்ன டீ, ரொம்ப மோசமான குணமா இருக்கா பத்துக்கிட்டு. அவங்க அப்பாவை அவன் இவன் ஏசிட்டு கிடக்கா. கேட்டா இந்த ஆளால தான் நான் இப்படி ஆயிட்டேன் அப்படி இப்படிங்க.
சரி, கொஞ்ச நாளைக்கு ஃப்ரீயா விடு, சரியாயிரும்.
ஆமா ஆமா.
நம்ம ஆவலுடன் காத்துக்கொண்ட கூமாப்பட்டி வந்துக்கிட்டு இருக்கு. வந்தாச்சு, ஒரு வழியே வந்தாச்சு. வாங்க, ஒரு சூப்பர் ஆட்டத்தை போடுவோம்.
ஐ ஜாலி ஜாலி ஜாலி.